ஐயா வணக்கங்க.
வணக்கம். அன்பான வணக்கம், அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா அன்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க.
சரி.
அம்மா நான் இந்த மாதிரி ஒரு செயலை செய்யணும்னு ஆசைப்படுறேன்.
சரி.
ஆனா அந்த செயலை என்னால தொடர்ச்சியா செய்ய முடியல. எதனால என்னால தொடர்ச்சியா செய்ய முடியல?
கட்டாயம்.
நான் அந்த ஒரு செயலை செஞ்சுட்டே இருக்கும்போது அதுக்கான விஷயங்கள் மாறுபடும். அந்த மாறுபடுற விஷயத்தை என்னால ஏத்துக்க முடியல, என்னால தொடர்ச்சியா போக முடியல. ஏன் அப்படி ஆகுதுன்னு கேட்டாங்க.
இந்த ஒரு விஷயங்கம்மா, தொடர்ச்சியா ஒரு செயலை செய்யணும்னு ஆசைப்படுறது தவறானா தவறு இல்லைன்னு சொல்லலாம், தவறுன்னு சொல்லலாம். புரியுதுங்களா?
ரெண்டு மாறுபட்டு சொல்லலாம்.
இதை தான் புரிஞ்சுக்கலாம். ஆமா, ரெண்டுமே தவறு இல்லைன்னு சொல்லிடலாம், தவறுன்னு சொல்லலாம். அது அவங்களோட பக்குவத்தை பொறுத்து. நான் சொன்ன வார்த்தை சொல்றது புரியுதுங்களா?
உண்மைங்கய்யா.
இப்போ ஒருத்தவங்களுக்கு இதுதான் சரின்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு ரெகுலரா செய்யுது சரி. ஒருத்தவங்க அப்படிலாம் கிடையாது, மாற்றம் வருமா நான் மாறிக்கணும் போகணும் இல்லையா? அப்போ அந்த நான் என்ன ஆசைப்பட்டா தாண்டி போறேன்னு அர்த்தம். தாண்டி நான் போயிடும்.
ஆக மொத்தம் அந்த இருவருக்கும் அது சரி.
ஆமா, இதுவும் சரி அதுவும் சரி. அந்த சரி இல்லைன்றது என்னன்னா, நீங்க ஒரு செயலை எந்த செயலை ஆசைப்பட்டு ஒரு கண்டினியூஸா ஒரு செயலை செய்றீங்களோ அந்த கண்டினியூட்டி ஒரு நாள் நிக்கப்படும், மாற்றப்படும், மாறப்படும். அதை ஏத்துக்கிற பக்கமும் உங்கள்கிட்ட வரணும். அது எது தடை பண்ணும்னா, நீ சொல்ல கண்டினியூ நான் செஞ்ச பத்தி அதுதான் தடை பண்ணும்.
நான் பழக்கத்திலே இருந்தேன்.
வேற ஒண்ணு, இந்த பழக்கத்திலே இருந்தல்ல, இதுதான் உன் பழக்கமாச்சு. அந்த பழக்கம் திடீர்னு மாறும் போது உன்னால ஏத்துக்க முடியாது. ஆனா அது மாறுறது நல்லது, நீ மாத்திக்கிறது நல்லது, அதுதான் உனக்கு சிறப்பா இருக்கும். அதை உன்னால ஏத்துக்க முடியாது. எது ஏத்துக்க கூடாதுன்னு சொல்ல உருவாக்கிச்சுன்னா, நான் கண்டினியூவா செய்வேன், நான் இதை மாத்திக்க மாட்டேன்னு சொன்ன பத்தியா, இந்த எண்ணமே அதை மாறத்துக்கு விட மாட்டுது.
உண்மை.
ஆனா மாறுறதுதான் சிறந்தது. நீங்களும் யோசனை பண்ணுங்களேன்.
அவங்களுக்கு ஒரு டிஸ்கம்ஃபர்ட் வந்துடுது.
ஆமா, அந்த டிஸ்கம்ஃபர்ட் காரணம் அவ்வளவுதான். நான் கண்டினியூஸா செய்வேன்னு சொன்னா பத்தியா, அங்கதான் விஷயம் இருக்கு. கண்டினியூவா செய்வேன்னு சொன்ன பத்தியா, ஓகே. அது மாறும் போது அந்த, ஏன்னா எந்த ஒரு செயலும் தான் சரி, இப்ப எந்த ஒரு பாட்டு கிளாஸுக்கோ இல்ல டான்ஸ் கிளாஸுக்கோ இல்ல ஜிம்முக்கோ எதுக்கு போனாலும் நான் கண்டினியூவா போகணும்னு ஆசைப்பட்டு தப்பு இல்லை. ஆனா கண்டினியூவா போகும்போது அதில் மாற்றம் வரும்ல, அந்த மாற்றத்தை நீ மாற மாற நீ அது கூட தான் போய் ஆகணும்.
ஆமா,
நான் ஃபர்ஸ்ட் வாட்டி நான் போய் செஞ்ச மாதிரி நான் இப்பயும் செய்வேன்னு சொல்லக்கூடாது. இங்க ஒரு விஷயம் இருக்குது எல்லாத்துக்குள்ளயும்.
உண்மை.
நான் இன்னைக்கு காலையில இருந்து நான் அந்த விஷயத்த பண்ணா இதை நான் ரெகுலரா பண்ணுங்க, நான் ரெகுலரா பண்ணுங்க. நீ ரெகுலரா பண்ணுங்க ரெகுலரா பண்ணுங்கன்னும் போது ரெகுலரா பண்ண மாட்டேன். ஒண்ணு, நீ ரெகுலரா பண்ணிட்டுவே அப்படின்னா ரெகுலரா ஆகிட்டேன்னா, ரெகுலரா ஆனாலும் அது கொஞ்ச நாள்ல மாறும்.
உண்மை.
அந்த மாற்றத்தை ஏத்துக்கிறது ரெகுலர் கூடாது,
அந்த ரெகுலர் இருக்கிறதுனால அந்த மாற்றத்தை ஏத்துக்க கூடாது.
ஏத்துக்க கூடாது. அப்ப என்ன பண்ணும், நீ எந்த ஒரு செயலை ஆசைப்படுறியா செய், முதல்ல இறங்கு செய். செய்யும் போது அது ரெகுலர் ஆகுது ஆகாது அது டிசைட் பண்ணிடும். நீ செய்யும் போது நான் ரெகுலரா செய்வேன் அப்படின்னு போகணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது.
உண்மைங்க.
செய்யணும்னு ஆசை வந்தா முதல்ல போய் செய்யுங்க. செய்யறீங்களா, முதல்ல டிராபேக் ஆகுது, அது எதுல எதுல ஆச்சு அதை மட்டும் பாரு. அதை மாட்டி திருப்பி நீ செயலை செய்ய ஆரம்பி, செயலை செய்ய செய்ய மாறுதா, ஓகே, அந்த மாற்றம் இதோட சிறப்பாக அதை எடுத்துன்னு போ. ஏன்னா இங்க மாற்றம் ஒன்றுதான் மாறாதது, மாற்றம் ரொம்ப அவசியம். அந்த மாற்றம் எல்லாருக்குமே வரும். அது வரும்போது அது கூட சேர்ந்து மாறிக்கினே போகும்போது மட்டும்தான் உன் வளர்ச்சி, உன் குரோத்து, உன்னோட எல்லாமே மாறும். அதை விடுத்து நான் அதுலயே நிற்பேன், நான் அதே தான் செய்வேன்னும் போது மாறாது.
உண்மை.
உண்மைதானே?
உண்மைதான்.
இதை நம்ம எல்லாரும் கொஞ்சம் ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது எல்லாத்துக்குமே எல்லா விதமான அர்த்தமும் பொருந்திடும். இங்க அதுதான் ஒரு பெரிய கஷ்டம். அவங்கவுங்க எண்ணத்துல இருந்து அவங்க சைட்ல இருந்து பார்த்தா ஒரு ஒரு விதமா அது புரிஞ்சிடும். ஆனா நம்மளுக்கு தேவை மாற்றம் வேணும். அந்த மாற்றம் சிறந்ததா இருக்கும். அப்ப அந்த மாற்றத்தை மாறிக்கினே தான் போய் ஆகணும். இப்ப நீங்களே பாருங்க, ஒரு வேலையை செய்றீங்க, அந்த வேலையை நீ போகும்போது இப்படிலாம் செய்யணும்னு போவேன். ஆனா செய்ய செய்ய அந்த வேலையோட தன்மை மாறிக்கினே போகுமா?
நான் இல்ல இல்ல நான் இப்படிதான் செஞ்சேன், நான் இப்படிதான் செய்வேன்னு சொன்னேன். இந்த மாதிரி நிறைய பசங்க இருக்கிறாங்க. இது வரைக்கும் ஹெல்ப்பரா இருந்தவங்க இன்னும் கூட ஹெல்ப்பரெல்லாம் இருக்கிற ஆள் இருக்கிறாங்கம்மா.
ஏன் நான் இதே வேலையில இருக்கேன்,
இன்னைக்கு இதை தான் செய்ய தெரியும், இதை மாத்திக்க மாட்டேன். ஏன்னா அவங்களோட என்ன அப்படின்னா, நான் போவேன் காலையில என்ன போவேன், நான் வேலைக்கு போன செய்வேன், அப்படிதான் செய்வேன். அதுக்கப்புறம் நான் நிறைய பேர் பார்த்தேன் இந்த மாதிரி. நான் ஹெல்ப்பராகவே நான் நிறைய பேர் ஒரே மாதிரி கிட்டத்தட்ட அவங்க சுமார் 20 வயசுல வந்தவங்க, 20 வயசுல இப்ப 40 வயசு அதே ஹெல்ப்பர் வேலை செய்யறாங்க. அதுக்கு ஒரு குணம் இருக்குது. அது காரணம் இந்த குணம் கூட அதோட காரணம் ஆயிடுச்சு.
நான் இதுலயே கம்ஃபர்ட்டா இருக்கேன்.
கம்ஃபர்ட்டா இருக்கிறேன். இது ரெகுலரா நான் எனக்கு பழக்கமே இதுதான், நான் பழக்கத்தை மாத்திக்கணும், மாறும் அது. ஏன்னா யாருக்குமே மாறாம போகாது. நீ என்ன செயலை செய்து போனோம் அந்த செயலு ஒரு கொஞ்ச நாள், ஒரு மாசத்துல 2 மாசத்துல அதுல ஒரு வேரியேஷன் வரும். அந்த வேரியேஷன் வரும்போது அந்த வேரியேஷன் ஏத்துக்கிற அளவுக்கு பக்குவத்தோடு செய்யணும். எது செயல் செஞ்சாலும் அதை நான் ஏத்துக்க மாட்டேன், எனக்கு இதுதான் கம்ஃபர்ட் நினைச்சிட்டேன்னா உன்னால அது மாற முடியாது. மாற முடியாது, அதை செஞ்சு ஒரு பிரோஜனம் இல்லை. நான் கேட்க மாட்டேன், நீ அதையே செய்வே, அதையே செஞ்சுட்டு இருப்பாங்க.
திரும்ப ரொட்டேஷன் அதே செஞ்சுட்டு இருக்காங்க.
அதுல அந்த அதை செஞ்ச ஒரு பயனும் ஒரு பலன் வரணும். நான் இந்த மாதிரி நிறைய பேர் பார்த்துருக்கேன். நான் இது முக்கியமா இது எது குறிக்குதுன்னா, அந்த ஜிம்முக்கு போறாங்க பாருங்களேன், அவங்க எல்லாரும் இதை நான் பார்த்துருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல்லு அவங்க முக்கால்வாசி பேர் இப்படியே தான் அந்த ரொட்டேஷன் ஒரே மாதிரி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவங்க எத்தனை நாள் போறாங்க, கண்டினியூஸா போயிருக்கிறாங்க. அந்த போறதுல என்ன மன இல்லைன்னா அவங்க சொல்றாங்க கண்டினியூ பண்ண உடலோட வலிமை நல்லா இருக்கும். எது செஞ்சாலும் ஒரு மாற்றம் வரும். அப்ப அந்த மாற்றம் வரணும்னா அந்த மாற்றம் வரும்போது அந்த மாற்றத்தை நீ ஏத்துக்கணும். அந்த மாற்றத்தை கூட நீ மாறி போகணும். போகும்போது அடுத்த மாற்றத்துல போக முடியும். நான் போக மாட்டேன், நீ அங்கேயே ஸ்டேபிள் பண்ணீங்கன்னா அப்ப நீ செய்யறதுல எந்த பிரயோஜனம் இல்லை.
உண்மை
ஆனா நான் போய் செய்வேன், கடை பழகப்பட்டேங்க, என்னங்க பண்றது, பழகி போச்சுங்க. இங்க பழகி போய் தான் வேலையை செஞ்சுக்கிறீங்க.
உண்மை.
ஆசைப்பட்டோ புடிச்சு போய் ஒருத்தர் கூட வேலை செய்யல, பழக்கப்பட்டு இப்ப வேலை செஞ்சுக்கிறீங்க. பழக்கமாக்கி பழக்கத்தையே செயலாக்கி அதே பிறந்த குழந்தைக்கு குத்துறான் வேலையான. வேலைக்கு போ, வேலைக்கு போனா உடல் ஆரோக்கியமா இருக்கு. வேலை சொல்லி சொல்லியே வேலையை செஞ்சா தான் உடல் ஆரோக்கியமா இருக்கிறவங்க ஆக்கிட்டோம். நம்ம வேலை செய்யாம அந்த உடல் ஆரோக்கியமா இருந்தா ஒத்துக்காது போலுது யாருக்கும்.
நான் எப்படி இருக்கேன்ற மாதிரி.
ஆமா, எனக்கு தான் புரியல. வேலை செஞ்சா தான், ஏன்னா வேலை செஞ்சா எவ்வளவு கஷ்டம், இந்த உடம்புக்கு வலி, ஏன்னா எல்லா பொருளுக்குமே உயிர் இருக்குதுமா. இங்க ஒரு ஒரு உடம்புல ஒரு ஒரு அணுக்கு அணுவும் வலிக்கும். நீ உனக்கு மட்டும் இப்ப நீ தூக்குற, உன் கைக்கு உனக்கு இந்த கையில லோடு போகல அப்படின்னா உனக்கு வலி தெரியாது. உனக்கு வலி தெரிற அளவுக்கு வந்தாதான் இந்த கைக்கு வலி தெரியுது.
ஆமா,
ஆனா இதுக்கு எது பண்ண இதுக்கு உள்ள வலிக்கும் உண்மையிலேயே. இது உனக்கு இந்த அளவுக்கு புரியல. புரியாதனாச்சு நம்ம போய் தூக்கணும் பண்ணணும் செஞ்சா அப்பதான் உடல் வலிமை. இதுவே என்னன்னா இந்த உடல் உங்ககிட்ட இருந்தோம் இந்த உடலோட தன்மை நம்ம புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம்.
என்கிட்ட இருக்கிற விஷயத்தையும் நான் புரிஞ்சுக்கல.
இந்த உடல் உங்ககிட்ட இருந்தாலும் இந்த உடலோட தன்மை நீ புரிஞ்சுக்கல, இதுவும் ஒரு பழக்கம் தான். இப்படிதான் உடல்னா இப்படிதான், இது செஞ்சதான் பண்ணணும், இப்படிதான் வலிமையா இருக்கு, இதான் ஸ்ட்ராங்கா இருக்கு, இதான் சூப்பரா அப்படி சொல்லி சொல்லியே நம்ம கஷ்டப்பட்டு வேலை செய்ய வச்சு அந்த வேலையினால பெரிய அனுபவம் பெரிய மாற்றம் உனக்கு வரல, உன்கிட்ட செல்வம் மட்டும் வந்தது. உன்னாச்சு உடல் பிரச்சனையாச்சு, உடல் கிடையாது. அதனாலதான் ஊர்பட்ட ஹாஸ்பிட்டல் எப்படி வந்துச்சு? அளவுக்கு மீறி வேலை செய்யறோம். ஒரு வயசுக்கு அப்புறம் உடம்பு முடியல, முதுகு வலி, முட்டி வலி, கால் வலி, ஒன்றும் பண்ண முடியல. எல்லா ஹாஸ்பிட்டல் கண் பார்வை மங்குது, எல்லா ஹாஸ்பிட்டல் போறோம். ஆனா ஊர்பட்ட ஃபேக்டரி திறக்கிறான். என்ன திறக்கிறான்? என்ன காரணம்? நீ உழைக்கிறதுல உனக்கு பணம் மட்டும் வரப்போகுது, வேற என்ன உடல் ஆரோக்கியம் வரப்போதா?
இல்ல
இல்ல உடம்பு அழகாக போதா? இல்ல இந்த உடலே நீ இல்லைன்னு தெரிஞ்சுக்க போறியா? இல்ல பெரிய அறிவுக்குள்ள போக போறியா? கிடையாது. உண்மையான வரப்போகுது, காசு வரப்போகுது.
அதை நீ வச்சிருக்க அந்த காசை வச்சு நீ பெருசாக எதுவும் பண்ணிட முடியாது. நீ வாங்குற சம்பாதிக்கிற காசும் டபுள் பங்கு வைக்கிறான். காய்கறில இருந்து மருத்துவத்துல இருந்து நீ வாங்குற ஆடையில இருந்து வச்சிருக்க எல்லாத்துக்கும் விலை அதிகம் தான். அதை வச்சு நீ வந்து வாங்க முடியாது. ஆண்டாலும் சாப்பிட்றதுக்கான உணவு மட்டும் சாப்பிடலாம், வேற ஒண்ணும் பண்ண முடியாது. இதுல நீ வேலை செய்யறதுனால வேற எதுவும் வராது, கொஞ்சம் துட்டு வரும். அது கூட சேர்ந்து உடலோட உபாதைகள், உடல் நோய் அதிகமா வரும். இங்க எல்லாம் சொன்னா வேலை செஞ்சா உடல் ஆரோக்கியமா இருக்கும்னு சொன்னான். வேலை செஞ்சா உடலோட தன்மை குறைஞ்சி பண்ணி எவனா சொன்னானா?
யாரும் சொல்ல
ஏன் சொல்ல? எப்படி ஆரோக்கியம் மட்டும் இருக்கிற ஒரு இடத்துல ஆரோக்கிய இல்லாத தன்மை போவாதா? இப்ப நீ வேலை செய்யற இடத்துல எல்லாத்துலயுமே வெறும் எக்ஸசைஸ் மாதிரி வேலை கொடுத்துறாங்க இங்க எல்லாரும்.
இல்ல.
இல்ல சும்மா நான் கேட்கறேன், எல்லா இடத்துலயும் வேலை உருவப்பட்ட கெமிக்கல் ஃபேக்டரி எல்லாம் வந்தாச்சு. இப்ப ஏன் போய் நம்ம வேலை செய்யறோம்? ஒரே விஷயம் பழகிட்டோம், வேலை செஞ்சாதான் கூலி கிடைக்கும், வேலை செய்ய உடல் ஆரோக்கியம். ஆனா ஏதோ ஒரு வேலையை எல்லாரும் செஞ்சுருக்கோம். அந்த வேலையில உடல் ஆரோக்கியத்தை விட உடல் கேடு வர்றதே அதிகமா இருக்குது.
உண்மைங்க.
உண்மைதானே?
உண்மைதான்.
பழக்கம் தான். இப்ப நம்ம இந்த மாதிரி எந்த ஒரு பழக்கத்தையும் நம்ம பழக்கமா ஒரு பழக்கத்தை நம்ம பண்ணணும்னு ஆசைப்படுறது தவறானா அதான் சொன்ன அதுவும் தவறு தான். இல்ல அது பழக்கம் மாறுறது தவறு இல்லையானா அதுவும் தவறு இல்லை. இப்ப ரெண்டுமே தவறு இல்லைன்னு சொல்லலாம், ரெண்டுமே தவறுன்னு சொல்லலாம். அதை உங்களோட அறிவு கொஞ்சம் பக்குவத்தை பொறுத்து இருக்குது.
எடுத்துக்கிற பக்குவத்தை பொறுத்து.
ஏன்னா அந்த அறிவை நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் சொன்ன அன்புன்ற ஒரு செயலுக்குள்ள கொஞ்சம் ஆழ்ந்துவாங்க. பொறுமைன்னு நான் சொன்னேன். இப்ப எப்படி நான் அந்த ஒரு விஷயத்துக்கு உதவி மூலமா நம்ம சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் இல்லையா? உன் சந்தோஷத்தை பெருசா எடுத்துக்காம பிறர் சந்தோஷத்தை நீ பெருசா எடுத்து பண்ணாலே உங்களுக்கு வர மாற்றத்தின் தன்மை வேற லெவல் தான். இதையே நான் எப்படி சொல்றேன்னா, இதை வந்து நான் சின்னதுல இருந்து எனக்கு உள்ள ஒரு பழக்கமா நான் வச்சுருக்கேன் இயல்பாக. என் மகிழ்ச்சியோட பிறர் மகிழ்ச்சி எனக்கு பெரிய மகிழ்ச்சி கொடுத்துருக்குது.
உண்மைங்க.
நான் என்ன சொல்ல மாதிரி, என் மகிழ்ச்சியை நான் விடலை, பிறர் மகிழ்ச்சியை நான் தடுக்கல. ஒன்னே ஒண்ணு பண்ணேன், என் மகிழ்ச்சியை நிறுத்தி பிறர் மகிழ்ச்சியை நான் வழி கொடுத்தேன். இந்த செயலை செய்யும் போது என் மகிழ்ச்சி ரெட்டிப்பாச்சு.
உண்மை.
இதுதான் 100% உண்மை.
உண்மை.
இங்க எல்லாரும் நினைக்கிறாங்க எங்க மகிழ்ச்சி விட்டா பிறர் நான் மகிழ்ச்சி ஆகணுமா, பிறர் என் தன்மை எனக்கு காசு, நான் சிரமத்தை வச்சு பிறர் நான் காசு கொடுக்கணுமா இப்படின்னு நினைக்கிறீங்க.
எனக்கான மகிழ்ச்சி ரெட்டிப்பா இருக்கும்.
அங்கதான் விஷயம் இருக்குது. நீ எது செய்தாலும் உனக்கு திரும்பி வரப்போகுது, சரியா?
உண்மை.
பிறரை நீ மகிழ்விச்சுட்ட அப்படின்னா அந்த மகிழ்ச்சி உன்னோட திரும்பி வரும்போது என்ன ஆகும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
ரெட்டிப்பா இருக்கும்.
எல்லா செயலுக்குள்ளேயும் அதுதான். இதை நான் வந்து சின்னதுல இருந்தே செஞ்ச பழக்கம் உண்டு. இது நார்மலா நான் செய்வேன். இப்போ சும்மா ஒரு முடிஞ்சு நான் சொன்ன பாருங்க. இப்போ நான் ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து படத்துக்கு எல்லாம் போகணும்னு ஆசைப்பட்டு நான் கிளம்புவேன். அப்போ என்னோட பிரதர், என் தம்பி, என் அண்ணன் வந்து நானும் வர்றாரு. இப்போ அவர் வந்து என்னோட கம்ஃபர்ட் ஜோன் மிஸ் ஆகும். அந்த இடத்துல வந்தால் கொஞ்சம் மிஸ் ஆகும், இது இயல்பு தான். அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, சரி வாப்பா, அவர் கூப்பிட்டு போப்பேன், நான் வரல போனேன். ஏன்னா அவருக்கு ஆசை நான் உங்க கூட வரணும்னு. என் கூட வரணும்னு ஆசை இல்லை அவருக்கு. நான் வரும்போது அவருக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். ரெண்டு விஷயம் இருக்குது. அவர் வராம இருந்தா நல்லா இருக்கும். ஆனால் அந்த பிளான் எல்லாம் போட்டு எக்ஸிக்யூட் பண்ணது நான். அதை எக்ஸிக்யூட் பண்ணி ஃபைனல் ஸ்டேஜில் அவர் திடீர்னு அந்த இடத்துல கிராஸ் பண்ணிடுவாரு. கிராஸ் பண்ண உடனே அவங்கெல்லாம் அவரு வரேன்றாரு. வரணுன்னே என்னால் அது ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கொஞ்சம் கம்மியான மாதிரி ஆயிடும். ஏன்னா ஒரு ஃப்ரீ இருக்காது. ரெண்டாவது அந்த ஒரு சூழல் இருக்கும். அந்த இடத்துல போனா இத்தனை பேர் பைக் இருக்கு, இத்தனை பேர் போக முடியாத ஒரு சூழல் இருக்கும்.
ஏதோ ஒரு கண்டென்ட் இருக்கும். நான் என்ன பண்ணேன், இல்லை பண்ண வரல பண்ணி அவரை கூட்டு போடுப்பா அப்படின்னு. இப்போ நான் சொன்ன முன்னே நான் வந்து அதை ரொம்ப சந்தோஷமா சொல்லுவேன். நான் வந்து என்னடா ஃபர்ஸ்ட் தோணும், அப்புறம் வர வச்சிருவேன், வர வச்சு அவர் கூட்டு போகணும். இப்போ அவர் கூட்டு போனா எனக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா நான் போல, ஆனா அவர் போயிட்டாரு. ரெண்டாவது நான் போகாம வந்து அவருக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும், அதையும் நான் குத்துட்டேன். நான் இந்த மாதிரி நிறைய நாள் நான் வந்து வெறும் படத்துக்கோசம் இல்லை, நிறைய விஷயத்த இந்த மாதிரி நான் பிறருக்கோசம் நிறைய இடத்துல நான் பண்ணிருக்கிறேன். இதுல வந்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கிறேன். இன்னும் நான் இங்க உட்கார்றதுக்கு இதெல்லாம் கூட காரணம் மேபி.
கண்டிப்பாங்கய்யா.
நான் தான் சொல்றேனே, பிறரை மகிழ்விக்கணும்னு நம்ம ஆசைப்பட்டுட்டோம் அப்படின்னா உன் மகிழ்ச்சியை தடுக்க முடியாது.
உண்மை. யாரும் தடுக்க முடியாது.
அதோட உயர்வு ரொம்ப சூப்பரா இருக்கும். நான் அதனால சொல்றேன், இதெல்லாமே ஒரு சும்மா ஒரு செஞ்சு பாருங்களேன், செமையா இருக்கும்.
உண்மை.
இந்த மாதிரி பிறரை மகிழ்விக்கணும்னு ஆசைப்படுங்க. அந்த பிறர்ன்றது உங்க குடும்பத்தை சார்ந்து கூட இருக்கலாம். நீங்க குடும்பத்துல கூட நீங்க யோசனை பண்ணி பாருங்க. குடும்பத்துல எல்லாரும் மகிழ்ச்சியா சந்தோஷமா, நீங்க குடும்பத்தை கூட யாரும் மகிழ்ச்சியா சந்தோஷமா அவங்கள வச்சுக்கணும்னு ஆசைப்படல. உன் சந்தோஷமா உன் குடும்பத்தை வச்சுன்னு ஆசைப்படுறதை தவிர்த்து உன் குடும்பத்துல இருக்கிறவங்கள சந்தோஷப்படுத்தணும், அவங்கள மகிழ்ச்சிக்கணும்னா நம்மளால செய்யவும் முடியாது, அதுக்கு வாய்ப்பும் கிடையாது. ஆனா அந்த வாய்ப்பை நம்மளால ஒரு சில இடத்துல பண்ண முடியும்.
கண்டிப்பா.
எங்கெங்க பண்ண முடியுமோ குடும்பத்திலேயே அதை பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். ரெண்டாவது வெளியே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வெளியேயும் பிறரை மகிழ்விக்கணும் நீ மட்டும் ஆசைப்பட்டு பாரு. அந்த மகிழ்ச்சியை நீ செல்வத்தை கொடுத்தும் பண்ணலாம், பிறருக்கு நீ ஹெல்ப் பண்ணி தூக்கி பண்ணலாம், இல்லை ஏன்னா யாருன்னா சொல்லி அவங்களுக்கு உதவி பண்ணி பண்ணலாம், இதெல்லாமே பண்ண முடியும். அதாவது அன்புன்ற செயலுக்குள்ள ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் அடங்கி இருக்குது. அந்த அன்புன்ற செயலை மட்டும் நீ பிறருக்கோசம் பிறரை மகிழ்விப்பு நீ இறங்கிட்டேன்னா உனக்கு தேவை மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி ரெட்டிப்பாகும், அதுல சந்தேகமே படாதீங்க.
உண்மைங்க.
அது ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க எந்த ஒரு செயலை சேர்த்தாலும் அந்த செயலை நான் கண்டினியூட்டா எல்லாம் செய்ய முடியல பண்ண முடியலன்ற எண்ணத்தை ஓர வைங்க. எந்த செயலும் அந்த செயலுக்குள்ள போங்க, அதை போய் முதல்ல ஆசைப்பட்டு அதை ரொம்ப பிடிச்சி செய்ய பாரு, அது மட்டும் பண்ணு. அது மாற்றம் பண்ணா மாறி அது கூட போகும். உண்மையிலே அதுதான் அதுக்கான நேரம். இப்ப சுமார் ஒரு செயலை செய்றீங்க, ஒரு 10 நாள் சரிங்க, 10 நாள் அப்புறம் மாறுதுன்னா மாற்றம் பண்ணி செய். இல்ல அது வேணா ஸ்டேபிள் பண்ணுதுன்னா நிறுத்துனா நிறுத்து, ஒன்றும் தப்பு இல்லை.
ஃப்ளோவோட போகணும்.
ஏன்னா அதுக்கோசரம் அது நிறுத்தம் செய்யுது. நீங்க எது செய்தாலும் இங்க உனக்கு நன்மையா தான் இருக்கும். ஆனா அந்த நீ இந்த செயலை நீ செய்யறதுக்கு முன்னாடி இந்த அன்புன்றதுக்குள்ளயும் பிறரை மகிழ்விக்கணுன்ற எண்ணத்தோடையும் ஒரு செயலை எந்த செயலை செய்யணும் அந்த செயலுக்கு ஒரு பெரிய பிடிச்சி அளவுக்கு மீறி பிடிச்சி அதை அன்போடு நீங்க அது கூட டிராவல் பண்ணி நீங்க செஞ்சீங்கன்னா நீ என்ன ஆசைப்படுறியோ அதுல அது கிடைக்கும். உனக்கு என்ன தேவைன்றதை தேடி அது கொடுக்கும். நீ ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நீங்க நான் புரியாத கண்டினியூவா செய்யணும்னு நினைக்கிறேன், அதுவே உனக்கு அகேன்ஸ்ட் தெரியல.
உண்மை.
ஆனா நீ மட்டும் அந்த அன்பாவும் அதை ரொம்ப பிடிச்சி போயும் பிறரை மகிழ்விக்கணுன்ற எண்ணத்தோடையும் இந்த கருணைன்ற ஒரு செயலை நீ செஞ்சும் அந்த மாதிரி சூழல் எல்லாம் போயிட்டு இந்த மாதிரி எந்த ஒரு செயலுக்குள்ள நீங்க டீப்பா போனாலும் ஆட்டோமேட்டிக்கா உன்னை அந்த செயலை கண்டினியூ பண்ண வைக்கும். எங்க உன்னை வெளியே வரணுமோ அங்க வெளியே வர வைக்கும். எல்லாத்தையும் உன்னை அதை ஏத்துக்க வைக்கும்.
உண்மை.
ஏன்னா கண்டினியூட்டின்றது மட்டும் கிடையாது, கண்டினியூட்டி தாண்டினே இருக்கணும், மாற்றங்கள் மாறிக்கினே இருக்கணும். அந்த மாற்றத்தை நீ ஏத்துக்கிற பக்குவம் வரணும். அதுதான் இருக்கிறதுல பெரிய எதுவாயினும் அது ஏத்துக்கூடிய பக்குவம் வர ஒருவரை சிறப்பான தன்மை கொண்டவங்க. அந்த சிறப்பான தன்மையை நீ கொள்ளணும் அப்படின்னா உங்ககிட்ட கருணை அன்பு இருக்கணும், பிறரை மகிழ்விக்கணும்ன்ற எண்ணம் நம்மகிட்ட இருக்கணும்.
அந்த எண்ணம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீ எதை ஒண்ணுமே நான் ஸ்டேபிளா செய்யணுன்ற எண்ணம் இருக்காது, செய்யணுன்ற எண்ணம் இருக்கும்.
உண்மைங்க.
அது மேல ரொம்ப பிடிச்சிருக்கும், ரொம்ப ஆசை இருக்கும். அப்படி நீ போய் செஞ்சேன்னா அது உன்னை கொஞ்ச நாள்லயே உன்னை அதோட முழு தன்மையை தரத்தையும் கொடுத்து வேற மாற்றத்தை மாத்தி மாத்தி கொடுக்கும். அதுக்கான தன்மை அதுக்குள்ள வரும். ஆனா நான் சொல்ற இந்த பக்குவத்தோட நீங்க இருந்தீங்கன்னா அந்த ஸ்டேபிள்னஸும் ஓகேன்னு சொல்ல தெரியும், ஸ்டேபிள்னஸ் இல்லாதே ஓகேன்னு சொல்ல முக்கியம். அதுதான் இருக்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயம். இங்க எல்லாருமே அந்த ஸ்டேபிளா ஒரு விஷயத்த செய்யணுன்றது மட்டும் தான் சரின்னு எடுத்துக்கிறாங்க. அதை மாறுறதும் அதை நிறுத்துறதும் அதுதான் மிக சரின்றத அதை செய்யற ஒரு நபர்னால புரிஞ்சிக்க முடிஞ்சுதுன்னா அவங்களே பெரிய மாற்றத்தை நோக்கி போறாங்கன்னு அர்த்தம்.
கண்டிப்பா.
ஏன்னா இது எல்லாரும் சொல்றது இப்படிதாங்க செய்யணும், வேலைக்கு போனாங்க, சாப்பிடணுங்க, தோணும், இதாங்க ஜாலி அப்படி. டேய் இது கிடையாது, அதை மாறணும். ஒரே விஷயத்த நீ ரொட்டேட்டா பண்ணி நீங்க ஒன்றும் பண்ண முடியாது. இங்க எல்லாம் அப்படி ஒரே விஷயம் ரொட்டேஷனா பண்ணுகிற ஒரே விஷயத்தினால இந்த என்ன ஆகணும் தெரியாம சுத்திக்கினே இருக்குது. ஒரே செயலாவே எந்த மாற்றமும் வரல. இங்க ஒரே ஒரு மாறுது, அளவுக்கு மேல வலி வருது, துன்பம் வருது, அது மட்டும் வருது. அது எதுக்கு வருது? இந்த ஸ்டேபிள்னஸ் இல்ல, இந்த ஸ்டேபிளா நம்ம இருக்கக்கூடாது, ஸ்டேபிள மாறணும், இதுதான் சரின்னு இதுக்குள்ளேயே போகக்கூடாது. மாற்றம் ஆகிறதுக்கான வழிக்குள்ளேயோ மாற்றம்ன்ற ஒரு எண்ணத்துக்குள்ளேயும் அது சீக்கிரமா நடக்கணும்னு நம்ம யாருன்னு புரிஞ்சுக்கணும்னு ஆக மொத்தம் ஒரு பெரிய மாற்றம் வரணுன்ற எண்ணத்துலதான் நீ போகணும். புரியுதுங்களா? ஆமா, அந்த மாற்றம் வேணும்.
மாற்றம் வேணும்.
அந்த மாற்றம் இது நடக்கிற மாதிரி மாற்றம் வேணாம், எனக்குன்னு ஒரு மாற்றம் வேணும்ன்ற எண்ணம் உனக்குள்ள தோணணும். அப்படி தோன்றனா பிறரை மகிழ்விக்கணும்ன்ற எண்ணம் நம்ம கிட்ட அதீதமாகணும். கருணைன்றதுக்குள்ள நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு செயலை செய்யணும். அடிப்பணிதல் சொல்லியிருக்கிறேன், எல்லார் காலையில வந்து அடிப்பணிதல் ஒரு எண்ணத்தை அதிகமா இருக்கும். நம்ம கிட்ட இருக்கிற நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்லை, கர்வம், நான்ற எண்ணம் இருக்கும். இதுதான் நம்மளை எதுக்குள்ளயுமே போக விடாம தடை பண்ணி வைக்குது. எனக்கு சூடு இல்லையா, எனக்கு சொல்ல இல்லையா, சொன்ன சொல்ல நான் காப்பேன் இல்லை, தப்பு கிடையாது. நீங்க சொல்றது எல்லாமே ஒரு உலகில் அந்த இந்த தன்மையை தாண்டி நீ வரணும்னா நீ முதல்ல அந்த அன்புக்குள்ளேயும் ஒருமைக்குள்ளேயும் கருணைக்குள்ளேயும் கொஞ்சம் டிராவல் பண்ணே போனா இந்த வார்த்தைக்கெல்லாம் அர்த்தமே இல்லைன்னு புரிஞ்சிடும்.
உண்மை.
இங்க யாருக்குமே எல்லாருக்குமே இதை செய்யணும்னு ஆசை. ஆனா யாருனால செய்ய முடியுதோ அவங்களால செய்ய முடியும், மற்ற யாருனாலே செய்ய முடியாது. காரணம் சூழல் தான் காரணம். அவங்களுக்கு யாருக்கும் ஆசை இல்லை, வாங்கின பொருளை திருப்பி கொடுக்கக்கூடாதுன்னு எல்லாம் செய்யக்கூடாதுன்னு யாருக்கும் எண்ணங்கள். அதுவும் ஒரு நோய் தான், உண்மையிலேயே அதுவும் ஒரு நோய் தான். அது நம்மளுக்கு யாருக்கும் புரியல. வாங்கிட்டாங்க கொடுக்க மாட்டாங்க, இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க. அவனால இருந்தா குத்துற மாட்டானா தெரியல. அதனால எல்லாரும் பேசுறது, பேசுறதுனால அவனும் கஷ்டம், பேசுற உனக்கும் கஷ்டம்.
உண்மை உண்மை.
உண்மைதானே? இதுதான் இங்க நடந்துட்டு இருக்குது.
கண்டிப்பா.
இங்க எல்லாம் ஒரு விளையாட்டுல இருக்குது. இந்த விளையாட்டுக்குள்ள எதையுமே ஏற்றமாவும் எதையும் தாழ்வாவும் பார்க்க முடியாது. எல்லாமே சிறந்ததாகவும் சிறப்பாகவும் பார்க்கறது ஒண்ணே மிக சிறந்தது. அந்த சிறந்ததாகவும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்குள்ள பிறரை மகிழ்விக்கணுன்ற எண்ணத்தை அதிகமாக்குங்க. அது பொருளாயிட்டும், அது நபராயிட்டும், அது தாவரங்களாயிட்டும், அனைத்துமே எதாயினும் அதை நான் மகிழ்விக்க போறேன். இப்போ ஒண்ணுமே இல்லை, நம்ம வீட்டுல ஒரு இப்போ நான் ஃபோன் பேசுறேன், இந்த ஃபோன்ல தான் பேசுறேன். இப்போ இந்த ஃபோனை நான் மகிழ்விக்கணும்னா அதை நான் பிடிக்கும் போது ஒரு அன்பா பிடிக்கலாம், ஒரு முத்தம் கொடுக்கலாம், இது மகிழ்விக்கிறது, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. இந்த மாதிரியான ஒரு மகிழ்ச்சியை இருக்கிறவங்க இருக்கிற ஜட பொருளுக்கெல்லாம் நீங்க காட்டுங்க, அதுவே ஒரு பெரிய மாற்றம் பண்ணும். அந்த மாற்றம்ன்றது ஸ்டேபிள்னஸ்னா என்ன, ஒண்ணு ஆசைப்பட்டா இதெல்லாம் என்னால செய்ய முடியல, இதை நான் கண்டினியூ பண்ணணுமே, ஏன் என்னால கண்டினியூ பண்ண முடியல, இந்த கேள்விக்கான பதில் எல்லா விஷயமும் அதுக்குள்ளேயே அதுவா சொல்லிக் கொடுக்கும். ஆக மொத்தம் நீ எங்க நிக்கிறியோ அது சரின்னு முதல்ல உன்னை புரிய வைக்கும். அதை புரிய வச்சா அடுத்த செயலை செய்யறதுக்கு நீ போவ. எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் எந்த ஒரு ஃபாலோவும் போடாம உன்னால போக முடியும். நான் கண்டினியூவா பண்ண போறேன், செய்ய போறேன், செய்ய போறேன், அவ்வளவுதான், செய்வேன்.
கண்டிப்பா. Just go with the flow.
அது கண்டினியூ ஆகுறது ஆகாது அது முடிவு பண்ணும். அதுல எந்த சந்தேகம் வேண்டாம். ஏன்னா நான் என்ன மகிழ்ச்சி ஆகணும்னு நான் போறேன். அந்த மகிழ்ச்சின்ற அந்த செயலுக்கு, அந்த செயல் மேல எனக்கு ஒரு பெரிய அன்பு வந்துச்சு, அதனால அதை செய்ய போறேன். அது எவ்வளவு தூரம் கண்டினியூ பண்ண கூட்டு போது எனக்கு கூட்டு போட்டோம் அப்படின்ற எண்ணத்தை நீங்க எந்த செயலும் செஞ்சு பாருங்க. உன்னை முடிஞ்ச வரைக்கும் எந்த அது அந்த பத்தி தெரிஞ்சுக்கிற வரைக்கும் கூட்டு போய் அடுத்த மாற்றம் பண்ணும் போது மட்டும்தான் அது உன்னை மாற வைக்கும். அதுக்கு முன்னாடி உன்னை அதை விட்டு வெளியே தள்ளவே தள்ளாது.
கண்டிப்பா.
இது 100% உண்மை. பிறரை மகிழ்விக்கணும்னு ஆசை நமக்குள்ள அதிகமா வரணும். எல்லாத்து மேலே அதீத அன்பை காட்டுங்க. அது ஒரு பெரிய மாற்றத்தை 100% ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு செயலை உன்னை ரெகுலரா செய்ய வைக்குமான்னா செய்ய வைக்கும். அதை செய்யும் போது மாறும் போது அதை உன்னால ஏத்துக்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய பக்குவத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கு நீங்க அன்பாவும் கருணையாவும் இருக்கும்போது பெரிய மாற்றம் வரும் உங்களுக்குள்ள. மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
உண்மை உண்மைங்க. மிக்க நன்றிங்க, மிக்க நன்றி.
நன்றி.